அனைவருக்கும் வணக்கம் இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிடுச்சு அது செல்லுமணி சாரோட நண்பர் இல்லை அவரோட தம்பி நான் அனைவருக்கும் வணக்கம் ஒரு நாளுக்கு பேர்லாம் தூங்கிக்கிட்டேன் எல்லாம் இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கமொழிக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கமொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்ஸ்டன்ட் பண்ண சொல்லிடு இந்த படம் ஆர்கே செல்லுமணி சார் அது ராஜு அந்த ஷோலை அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணுன்னு சொல்லி சேம்பரில் போய் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்தது அதெல்லாம் கதை விட்டுருங்க அவர் செல்மணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்கள் அண்ணன் என்னே செய்கிறாரு எப்படி படிச்சார் பொழுதுனையும் கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மாரினே சும்மா சொன்னுட்டே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸ் அப்படின்னா செல்வமணி என்னால் தான் என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கம்னா அந்த ஃபால்ஸுக்கு போகிறோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு போத்தி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பிட்டு ஆட்டமானது இங்கேயே ஓடுறாங்க ரெண்டு ஓடுனேன் திருப்பி வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட் எடுத்தாங்க அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்ட ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன்னாங்க எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் போனே போனேன்னா விளக்கமற்ற முடிஞ்சு சாத்தி புரிஞ்சு அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து அஸ்டன் டேட்டர் அந்த படம் ரிலீஸ் போது போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அஸ்டான்ட் டைரக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போய்சான் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டே ரேணி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிகாஷ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமரா சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி அவன் சிங்கப்படி சாப்பிட்டேன்னா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமராவில் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேனான்னு சொன்னார் கேப்டனை அதை சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருப்போம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்கிட்ட அசன்டேட்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எதிர்த்தாப்பிடு ஒரு வீட்டில் கூடியிருந்தேன் அவங்க ஐடி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் எழுத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரன்னு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டனுப்பார் ஷூட்டிங்லேயும் ஆ போனோம்னு வருஷம் பூரா ஷூட்டிங் பூ நீங்கள் ஒரே எழுத்தா தண்ணல அப்படின் போச்சா சரி களையில் போக்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் விட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் அஸ்டாண்ட் ஆக்டர் வெளியே போய் ஏ ஓர்மான் ஓர்மா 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 ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போகணும்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது ஏரியாவே சார் சுந்தர் சார் எ அஸ்டண்ட்ர்ட அவரோட உதவியாள சொல்கிறேன் அப்படியா ஆ எந்த ஊர் ஆ மதுரை பக்கம் தேனி பெரியவளம் அப்படியா எல்லாம் போட்டால் எடுக்கிறாங்க வா நீ போட்ட எடுக்கலையாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும் என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் அது நினச்சாங்க மதுரை இருக்கிற அப்படி தான் பேசு அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணுறோம் அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கும் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யாரோ பேசுகிறாங்க நான் இடையில் கலைபுரி சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் ராதா வரமாட்டாரு பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலாஜார் தானே சார் பேசினார் என்னை அனுப்பிச்சிட்டாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆவி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னு என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் வா ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வர அவள் போகட்டும் நீ வெளியே குடிச்சிக்கிறேன் நான் பேசுகிறேன் ஆ இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறார் அத்தானு பாலெல்லாம் பேசுனாதான் நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிறதெல்லாம் என்ன என்னது இல்லை அதுதான் நானும் என்ன இல்லை நீயா இல்லைடா நீ இப்படி சொல்கிறா தான் சொன்னேன் உங்களை வச்சு படம் எடுக்கிறீங்களே நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் எப்படி இல்லை நீ அடிச்சேன் நான் அத்தனை பேர் துணை அடிக்கணும் அவன் அவன் அவ்வளோ ஒன்று நீ அடியில் நான் இப்படி பாடான் ஒன்றும் பா விசூரிய நானுமா அப்படியா விசூரிய நடிக்குதா வரேன்டா போடான்ட ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் சி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்ன நான் மேனேஜர் போயிட்டா நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்கள் டேரக்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தனவெல்லாம் வந்துட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ளே போனேன் சார் யூனிட்டே வந்திருக்குன்னு ஒன்று அவனை போன முடியும் உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னாங்க படம் எடுக்க முடியுன்னு நீங்கள் சூர்யாவில் மீட் பண்ணுற சீன் எடுக்கணும் இங்கே கேமரா இருக்குது இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது இங்கே டைரக்டர் இருக்கார் நான் இருக்கேன் எதுக்கு எதுக்குமே கூட செலவழிச்சிக்கிட்டு இருக்க நீங்கள் நீயே ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வா அப்படிங்கிறாரு அவர் ஷூட்டிங்கை மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா சாரம் நான் செய்து ஒரு மாலையை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவு அப்படிங்குற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்க அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டுப்பேன் அப்போயும் ஒரு பொக்கே கொடுக்குறேன் இல்லை இந்த வரத்து ட்ரைபர் இவருக்கு ஐநூறுரூவா கொடுக்கலாம் இதுக்குடா ஏண்டா அப்படி பண்ணுறேன் இவ்வளோ நடந்துருச்சுங்க தம்பி விஜய் பிரபாரோட தம்பி சின்னவர் செம்மபாண்டியன் அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதேதோ ஏதோ பேச்சுவார்த்தை யாராவது ஏதோ பொருளை கிளப்பிட்டே ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன செஞ்சு புளி காசு கேட்டார் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியாக்கு வரான்ட்டாரு நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹீட்டனும் மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பண்ண போகணும் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ மாறுங்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடிவெட்டி மண்டையில் உள்ட்டா அவலாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க வெட்டி அப்படி போயிட்டாக்காக காலையில் பஃபையில் போய் சாப்பிடாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்காரு சரி இப்போ எதுக்கு வேணும் பேசணும் அப்புறம் பேசிக்கலாம் அவனுக்கு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை எப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூட மேக்கப் பண்ணி வந்தார் யூந்த ஒருத்தன் போகிறேன் பாரு டவுசரை போட்டு தூடு கீடெல்லாம் மாட்டி அவன மாதிரியே சிங்கப்பிள்ளைக்கு மேக்கப் போடியாண்ணாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துருச்சார் அவர் தான் சர்ச்சிங்க அப்படினா நான் வச்ச அவனை கூப்பிடுங்க இவ்வளோ அவனை நானும் இப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னடா காலையில் நாலு விண்ணி முட்டையா அப்படின்னாரு அவனை அப்படின்னா ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லைனா உங்களுக்கு தொந்தரவு இவ்வாடா இவங்க இன்னும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்னாரு நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட வந்த என் கூடயே இருப்பேன் அப்படி நடந்து போவோம்ல என் சோல்பட்டிலேயே கை வச்சுருப்பார் ஏன்டா சிங்கி அப்படின்னு பேர் வச்சாங்க நீ என்ட்டா அண்ணனுக்கு இன்னும் கதை ஒன்றும் நீ என்னடா வச்சுக்கிற சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் ஆனால் நீங்கள் அந்த ரைஸ் மில்லு மில்லாம் நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை கொன்றுவேன் இனி பேச வச்சுக்கிட்டே இருக்காது பேசாமல் இருந்தார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் என்னை பற்றி